வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பொய் வந்து என்றைக்குமே நிரந்தரம் இல்லாது, உண்மையை மறைச்சா அதனுடைய விளைவு ரொம்பவே பெருசானது அப்படின்றதுக்கு உதாரணமான ஒரு குட்டி கதை தாங்க இன்றைக்கி சொல்ல போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக கதை சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு சலவை தொழிலாளி இருந்தானாமா. அவனுக்கு ஹெல்ப்பாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழுதையை வேலைக்கு வச்சுருந்தானாமா. அந்த கழுதைக்கு பார்த்தீங்கன்னா அவனால் போதுமான அளவு உணவு கொடுக்க முடியறது இல்லையா. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவன் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவனா. அந்த கழுதையும் தன்னுடைய பசியை பொறுத்து தன்னுடைய முதலாளியின் வறுமையை நினச்சி தன்னால் முடிஞ்ச வரைக்கும் பொறுத்து வேலை பார்த்ததாமா. அதனாலேயும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பசி பொறுக்க முடியாமல் தன்னுடைய முதலாளி கிட்ட போயிட்டு, ஐயா என்னால் ரொம்பவே பசி பொறுக்க முடியல, நீங்கள் கொடுக்குற உணவு வந்து எனக்கு போதுமானதாக இல்லை, அதனால் உங்ககிட்ட என்னால் இதுக்கு மேலே வேலை பார்க்க முடியாது ஐயா, நீங்கள் வேற யாரையாச்சும் வேலைக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாமா அந்த கழுதை. அதுக்கு அந்த சலவை தொழிலாளி ரொம்பவே சிந்திச்சு பார்த்துட்டு வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தானா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் போயிட்டு இருக்கும்போது ஒரு வழியில் ஒரு புலி செத்து கிடந்ததாமா. அந்த புலியுடைய தோலை எடுத்துட்டு வந்து அந்த கழுதை மேலே போட்டு, இதுக்கு மேலே உன்னை எல்லாரும் புலின்னு தான் நினைப்பாங்க, அதனால் பக்கத்தில் இருக்கிற சோள தோட்டத்துக்கு போயிட்டு உனக்கு தேவையான அளவுக்கு சோளத்தை நீ சாப்பிட்டுட்டு வந்துரு, டெய்லியுமே எனக்கு வேலைக்கு டெய்லி நீ கண்டினியூவாக வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா அந்த சலவை தொழிலாளி. அதுக்கு அந்த கழுதை கொஞ்சம் கூட யோசிக்காம சரின்னு சொல்லி அந்த புலித்தோலை போத்திட்டு டெய்லியுமே அந்த சோள தோட்டத்துக்கு போயிட்டு சோளம் சாப்பிட்டு வருமாமா. அந்த சோள தோட்டத்து முதலாளி அதை பார்த்துட்டு, டெய்லி ஏதோ ஒரு புலி டெய்லி வந்து நம்ம சோள தோட்டத்தில் சோளம் சாப்பிடுது, அதை எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலையே, புலியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தானாமா. இந்த கழுதை வந்து பார்த்தீங்கன்னா ஆண் கழுதையாமா. அந்த சோள தோட்டத்துக்குள்ள மறுநாள் அந்த ஆண் கழுதை புலி வேஷத்தை போட்டுட்டு சோளம் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த வழியா அந்த ஆண் கழுதையுடைய காதலியான பெண் கழுதை அந்த வழியா போச்சாமா. அதை பார்த்தா அந்த ஆண் கழுதை ஆர்வ கோளாறுல தான் போட்டிருந்த புலி வேஷத்தை மறந்து அந்த காதலியை பார்த்து கழுதை மாதிரியே கத்தி கூப்பிட்டுருச்சாமா. இதை பார்த்த சோள தோட்டத்து முதலாளி ஒரு 4 பேரை பக்கத்துல இருந்து கூப்பிட்டு அந்த கழுதையை அடிச்சு கொன்னுட்டானாமா. கூடவே அந்த பெண் கழுதையும் சேர்த்து கொன்னுட்டானாமா. இப்போ இந்த சலவை தொழிலாளி பார்த்தீங்கன்னா இரவு ஆகியும் நம்மளுடைய கழுதை இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கழுதையை தேடி சோளத்தோட்டத்துக்கு போனானாமா. அங்கே போனதுக்கப்புறம் 2 கழுதையும் செத்து கிடந்ததை பார்த்துட்டு அதுக்கப்புறமா யோசிச்சானாமா, நம்ம புலி வேஷம் போட்டு பொய்யா நடிக்க சொன்னதுக்கு தண்டனையா நம்மளுடைய கழுதையும் போச்சு, கூடவே அதனுடைய காதலியும் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனவேதனைப்பட்டு நம்ம சொன்ன பொய் ரொம்பவே தப்பாச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோட திரும்ப வீட்டுக்கு திரும்பினானாமா. இந்த கழுதையோடைய கதையில மட்டும் கிடையாதுங்க, நிஜத்துலையுமே உண்மைதாங்க என்னைக்குமே நிலைச்சு நிற்கும். பொய் வந்து நிலைக்காது. பொய்யோட விளைவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக தான் இருக்கும். அதனால் எப்போவுமே உண்மையாக இருக்க பழகிக்கோங்க.
காலம் மாறினாலும் உண்மைன்றது என்றைக்குமே மாறாதீங்க. இந்த கதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த கதையை கேட்டு நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய குழந்தைங்களுக்கு இந்த கதையை சொல்லிக் கொடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வீடியோவை பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்மளுடைய வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.